கடா
என்ன மச்சான்? ஆ ஓகே மச்சான். ஏய் இருடா,
கால் கட்டுறேன்.
என்கிட்ட கேட்கவே நீங்க.
இல்லை இல்லை,
இப்போ எப்படி மணி கட்டணும்?
நான் காலை கட்டுறேன்.
ஓகே,
ஓகேவா? நீங்கள் கையை பின்னாடி வச்சு கட்டிடுங்க.
ம்,
இது எங்கே
பின்னாடி கட்டணுமா கையை?
இது ஓகே.
பின்னாடி கட்டா முன்ன உனக்கு எதிராக கம்ஃபர்ட்டு?
எப்படி? ஆ ஓகே,
கை வலிக்கும், அப்படியே மறுபடியும் இது பண்ணணும்.
இப்படியே கட்டிடலாமே, இப்படியே கட்டுருங்க ஃப்ரண்ட்ல. என்ன மச்சான் இப்படி? முடி முடி முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு வருதுடா.
ஆமாம் ஆமாம்,
முடி பிச்சுக்கிட்டு வருது.
வரட்டும் வரட்டும்.
ஆ வரட்டுமா? நாங்க தான் ஏஜென்ட்ஸ், நாங்க தான் டிமாண்ட்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமான பேச்சா பேசுனேன்.
மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு
ஏன் ஏஜி நீ கேட்ட பதில் சொன்ன அவள் தான்.
ஃபுல்லாக போட்டு
கேட்காதீங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஃபுல்லாக போடாது.
ஏன் என்ன நீ அசிங்கமா திட்டு? நீ கேட்டு அதுக்கு நான் ஆன்சர் பண்ணேன்,
உங்களுக்கு தெரியும் கேம்.
இது இது இது
அவ்வளோதான். நான் உண்மையாக சொன்னேன். ஆ, நீ எத்தனை தடவை கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ணேன்.
மாப்பிள்ள இன்னும் கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்து கூட.
இதெல்லாம் ஒன்று.
அசீம் பின்னாடி வந்துடுறேன், கொஞ்சம் அப்படியே பேக் வா.
ஆ
ஏய் எப்படா டேய் இருடா, கட்டிட்டாரா அவரு ஃப்ரண்ட்ல.
ஆ அப்படி பாரு, பிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் பேக் வா.
ஏய் போதும் மச்சான், இது ஏன்டா என்னாச்சு?
கொஞ்சம் பேக் வந்து அந்த இதில் கட்டலாம் கரெக்டாக. அந்த இதை யூஸ் பண்ணி கட்டலாம்.
டேய் அப்புறம் ஓட வாயா வாயில.
ஏய் இல்லை இல்லை, நீ கா நீ கால் நார்மலாகவே வச்சுக்கோ, நார்மலாக வச்சுக்கோடா.
ஏய், நியாயமா உன்னெல்லாம் வாய் தான் கட்டணும். நான் கட்ட கட்ட வாய் கட்டு.
என்னடா இங்க இருந்து ரெண்டு கீயை காணோம். அட என்னடா கீழே இருக்கு?
ஏய் மைனாவோட பூட்டு காணும் பாரு.
கொடுங்கள். அடுத்தது சேட்டையை ஆரம்பித்து விட்டார்கள்.
ஐயோ சாரி.
ஐயோ கொடுங்க.
அவ்வளவுதான், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், அவ்வளவுதான்.
எங்கடி வந்த? எங்கடி வந்த?
வந்துட்டேன்.
எங்கடி வந்த?
தூக்கி தள்ளு, தூக்கி தள்ளு, தூக்கி தள்ளு,
எங்க வந்த?
வந்துட்டேன், இதுக்குள்ள வந்துட்டேன்.
தூக்கி தூக்கு தூக்கு.
ப்ளூ கலர்ல வந்துட்டேன்.
வா மணி, வா மணி,
போ போ போ.
ப்ளூ கலர்ல வந்துட்டேன், வந்துட்டேன்.
மணி வா மணி, வா மணி, காலப்படி மணி, வா காலப்படி காலப்படி. கரெக்டா அப்படி தூக்கு, அப்படி தூக்கு, அப்படி தூக்கு.
ஜம்ப் அடிக்கிறியா? ஜம்ப் அடிக்கிறா? ஜம்ப் அடிக்கிறா?
ஏ நான் வந்துட்டேன் ப்ளூ கலருக்குள்ள.
ஏ ப்ளூ கலர் அல்லம்மா, அங்க ஒரு லைன் இருக்கு.
அதுக்குள்ள வந்துட்டேன்.
போ போ போ.
எங்க லைன் இருக்கு?
லைனுக்கு வா, வா
வா வா வா, மாட்டிக்கின.
நானே நானே வரேன்,
லைனுக்கு போ, வா வா
நீயே வா, நீயே வா, வா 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 வா
நானே வரேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. மைக் சத்தியமா நானே வரேன், வெயிட் பண்ணு.
மணி, மணி காலப்படி வா. இல்ல இல்ல, போ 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 போ,
வா வா வா,
ஒரு நிமிஷம் இரு,
நீ வா.
வாடி ஃப்ரண்ட்ல வா.
ஒரு நிமிஷம் இரு. நான் ப்ராமிஸா நானே வரேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஓகே ஓகே, நான் நிக்கிறேன், இங்க இங்க நிக்கிறேன்.
நான் வர மாட்டேன், வர மாட்டேன், நான் வர்றேன்.
ஓகே
கையேட ஒரு நிமிஷம் நான் வர்றேன்.
ஆ ஓகே. எவ்வளோ ஜக்குன்னு குதிக்கிறாங்க. இந்த அதான் நான் பேலன்ஸ் பண்றேன். ஆ
வா வா.
ஏய் ஏய் பாத்து.
ஏன் என்ன லைன் இருக்கு போது அதை சொல்லுங்க.
உள்ள வா. எல்லோ. எனக்கு டவுட் இருக்குது.
மச்சான், if she is throwing the keys, please don't put it back. Please. She is playing her own game.
அந்த இடத்துல போற ஐடி.
Leave.
Kathir Kathir
ஏய், அந்த லைன்ல ஒரு எல்லோ லைன் இருக்கு, இதுக்குள்ள போனாலே அதுதானே நம்மளுக்கு ப்ளூ கலர்ல.
இல்ல, எல்லோ லைன்.
அந்த எல்லோ லைனை தொடணுமா?
சாவி போடுங்க.
எனக்கும் லைன் எதுன்னு தெரியாம தான் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன். வந்து எங்க வரையும் போனேன்?
போயிட்டேன்டி, இது வழி போயிட்டேன்டி.